நாம் நம் உடலை மிகவும் அடக்கி வைத்திருப்பதால் இரண்டாவது கட்டம் சற்று கடினமாகவே இருக்கும். ஆனால் நாம் நம் உடலோடு இயல்பாக ஒத்துழைத்தால் அந்த மறைந்த மொழியை நம்மால் மீண்டும் ஞாபகத்துக்கு கொண்டு வர முடியும். நீங்கள் மீண்டும் குழந்தையாகிறீர்கள். அப்பொழுது ஒரு புதிய உணர்வு உங்களிடம் ஏற்படுகிறது. நீங்கள் எடையற்று இருப்பீர்கள். அடக்குதல் இல்லாத உடல் எடையற்று இருக்கும். உங்களுடைய உடல் முழுமையாக அடக்குதலற்று இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை முழுவதும் அடக்கப்பட்ட பல உணர்வுகள் வெளியே தூக்கி எறியப்படுகிறது. இது ஒரு வெளியேற்றுதலாகும். ஒருவன் இந்த வெளியேற்றுதலை செய்து வந்தால் அவன் ஒரு நாளும் மனநிலை பாதிக்கப்பட்டவனாக மாட்டான். அது ஒரு காலம் நடக்காது. ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவன் இந்த செயலை கையாண்டால் அவன் சாதாரண நிலைக்கு வந்துவிடுவான். ஒருவன் இந்த செயலில் ஈடுபட்டு அதன் உச்சத்துக்குச் சென்றால் அவன் தன் பைத்திய நிலைக்கு அப்பால் செல்கிறான். அந்த பைத்திய நிலையின் அடிவிதை கொல்லப்படுகிறது. இந்த செயலில் அது எரிக்கப்படுகிறது. இந்த இரண்டாவது கட்டம் மனநிலை சிகிச்சை தன்மையுடையது. இந்த வெளியேற்றுதல் மூலமாகவே ஒருவன் தியானத்திற்குள் செல்ல முடியும். ஒருவன் முதலில் தன்னை முழுமையாக சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் நாம் எல்லாவற்றையும் அடக்க வேண்டும் என்றும் எல்லாவற்றையும் உள்ளே அமுக்கி வைக்க வேண்டும் என்றும் அவை உங்களுடைய பிரக்ஞையற்ற நிலைக்குச் சென்று உங்களுடைய ஆத்மாவில் இரண்டரக் கலந்து உங்களுடைய முழு இருப்பு நிலையில் பரவி அழிவுக்கு வழி செய்யும். இதுதான் நம்முடைய நாகரிகம் நமக்கு கற்றுத் தந்த பாடம். அடக்கப்பட்ட ஒவ்வொரு ஆவியும் பிணைக்கக்கூடிய உயிருள்ள விதையாகிறது. இதை நாம் அகற்ற வேண்டும். ஒருவன் அதிகம் நாகரிகம் உள்ளவனாக இருந்தால் அவன் அதிகம் பைத்தியத்தன்மையுள்ளவனாகிறான். ஒருவன் எந்த அளவுக்கு நாகரிகமற்றவனாக இருக்கிறானோ அந்த அளவுக்கு அவன் குறைவான பைத்தியத்தன்மையில் இருக்கிறான். ஏனென்றால் அவன் இப்பொழுதும் உடலின் மொழியை புரிந்து கொண்டு அதனோடு ஒத்துழைக்கிறான். அவரது உணர்வு இன்னும் அடக்கப்படவில்லை. அது இன்னும் அவனுடைய இருப்பில் மலருவதற்காகவே இருக்கிறது. இந்த இரண்டாவது கட்டத்தை முழுமையாகச் செய்ய வேண்டும். நீங்கள் உங்கள் உடலுக்கு அப்பால் செல்லக்கூடாது. நீங்கள் அதனோடுதான் இருக்க வேண்டும். பொதுவாக நீங்கள் ஏதாவது செய்தால் அதை முழுமையாகச் செய்யுங்கள். அப்பொழுது நீங்கள் செயலாகிறீர்கள், செய்பவனாக அல்ல. முழுமையாக இருங்கள் என்று நான் சொல்லுவதன் அர்த்தம் இதுதான். செயலாக ஆகுங்கள், நடிப்பாக ஆகுங்கள், நடிப்பவனாக இருக்காதீர்கள். ஒரு நடிப்பவன் எப்பொழுதும் நடிப்புக்கு வெளியேதான் இருக்கிறான். அவன் ஒருபோதும் அதில் இல்லை.
நான் உங்களை நேசித்தால் நான் அதில் இருக்கிறேன். ஆனால் நான் உங்களை விரும்புவது போல நடித்தால் நான் அந்த விரும்புதலுக்கு வெளியேதான் இருக்கிறேன். இந்த இரண்டாவது கட்டத்தில் அநேக நிகழ்வுகள் ஏற்படலாம். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் பல வித்தியாசமானவை நிகழும். ஒருவன் ஆட ஆரம்பிப்பான். அடுத்தவன் கதறி அழ ஆரம்பிப்பான். ஒருவன் அம்மணமாக இருப்பான். அடுத்தவன் குதிக்க ஆரம்பிப்பான். வேறு ஒருவன் உரத்து சிரிக்க ஆரம்பிப்பான். எதுவும் நிகழலாம். உள்ளே இருந்து முழுமையாக வாழுங்கள். பிறகு நீங்கள் மூன்றாவது கட்டத்துக்குச் செல்லலாம். இந்த மூன்றாவது கட்டம் இயல்பான தொடர் நிகழ்ச்சியாக ஏற்கப்படுகிறது. முதல் கட்டத்தில் உங்கள் உடல் மின்சாரம், அதை குண்டலினி என்றும் அழைக்கலாம். நீங்கள் விழித்தெழுகிறது. அது மெல்ல சுழன்று நகர ஆரம்பிக்கிறது. அப்பொழுதுதான் உங்கள் உடல் எதையும் அனுமதிக்கும் தன்மையுள்ளதாக ஆகிறது. அதற்கு முன்பு கிடையாது. உள்ளே நகர்தல் ஆரம்பமான பின்புதான் வெளி நகர்தல் ஏற்படும். இரண்டாவது கட்டமான வெளியே தள்ளுதல், இதன் உச்சத்துக்கு நீங்கள் வரும்பொழுது 10 நிமிட மூன்றாவது கட்டம் ஆரம்பமாகிறது. சுபி மந்திரத்தை தீவிரமாக மீண்டும் மீண்டும் சொல்ல ஆரம்பியுங்கள். கு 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 என்று உங்களுடைய மூச்சினுள் தூண்டப்பட்ட அந்த சக்தி வெளியேற்றுதல் மூலமாக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டு இப்பொழுது உள்ளும் புறமும் நகர ஆரம்பிக்கிறது. அந்த சக்தியை இந்த மந்திரம்தான் ஒழுங்குபடுத்துகிறது. அதற்கு முன்பு இந்த சக்தி மேலும் கீழும் சென்றது. இப்பொழுது அது உள்ளேயும் வெளியேயும் செல்ல ஆரம்பிக்கிறது. உங்களுக்குள்ளே இந்த ஒலியை ஓங்கி அடித்துக் கொண்டே இருங்கள். ஹோ ஹோ ஹோ. உங்களுடைய உயிர்த்தன்மை அனைத்தும் இந்த ஒலியைத் தவிர வேறு எதுவாகவும் இல்லாது நீங்கள் முழுமையாக களைப்படைய வேண்டும். அப்பொழுதுதான் நான்காவது கட்டமான தியானம் நிகழும். நான்காவது கட்டம் என்பது ஒன்றுமற்ற நிலை, அமைதி மற்றும் காத்திருத்தல்தான். நீங்கள் முதல் மூன்று கட்டங்களிலும் ஒருமையாக, சுத்தமாக, எதையும் மீதி வைக்காமல் சென்றிருந்தால், பிறகு இந்த நான்காவது கட்டத்தில் நீங்கள் ஆழ்ந்த ஓய்வுத்தன்மையில் தானே விட்டது. உங்களுடைய எல்லா அடக்குதலும் வெளியே தள்ளப் விழுவீர்கள். இப்பொழுது உங்கள் உடல் களைப்படைந்து பட்டுவிட்டது. எல்லா எண்ணங்களும் வெளியேறிவிட்டன. இப்பொழுது ஓய்வு தானே ஏற்படுகிறது. அது நிகழ நீங்கள் எதையும் செய்ய வேண்டியதில்லை. இதுதான் தியானத்தின் ஆரம்பம். தியானத்திற்கான சூழ்நிலை உண்டாக்கப்பட்டுவிட்டது. இப்பொழுது நீங்கள் அங்கே இல்லை. இப்பொழுது தியானம் நிகழலாம். நீங்கள் இப்பொழுது திறப்பாக, காத்திருத்தலாக மற்றும் வரவேற்கும் தன்மையில் இருக்கிறீர்கள். இப்பொழுது தியானம் நிகழ்கிறது.